ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஜல்லிக்கல்லை வச்சு தாங்க சூப்பரான அஞ்சு ஐடியா பார்க்க போகிறோம். ஜல்லிக்கல்லில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக வந்து இதெல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறது வந்து ஜல்லிக்கல் தாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கல் கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து கிடச்சிச்சு. உங்ககிட்ட இதை விட சின்ன சின்ன ஜல்லிக்கல் இருந்தால் இன்னுமே வந்து நம்ம சொல் நம்ம செய்கிற ஐடியாக்கெலாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதனால் உங்ககிட்ட சின்ன ஜல்லி வந்து இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஜல்லி இருந்தால் கூட போதும். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு ஐடியாவாக வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஜல்லிக்கல் எடுத்தோடனே அதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுருங்க. ஏன்னா அதில் தூசு மண் ஏதாவது இருக்கும். அதனால் இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, வாங்க ஃபஸ்ட் ஐடியா என்னென்னு வந்து பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே வந்து நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து ஜல்லிக்கல் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஜல்லிக்கல்லை வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். பெயிண்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணுங்கள். மற்ற வாட்டர் பெயிண்ட் அந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ண வேணாம். நான் வந்து இன்றைக்கி அக்ரிலிக் பெயிண்ட் தான் வந்து ஒரு ஆறு கலர் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எத்தனை கலர் இருக்கோ நீங்கள் அத்தனை கலருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஆறு கலர் மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ ஒவ்வொரு கல்லுலேயும் வந்து ஒவ்வொரு கலர் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் கலர் கலராக. அதே போல் நான் எல்லா கல்லுலேயும் வந்து நான் ஒவ்வொரு கல்லுலேயும் ஒவ்வொரு கலர் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா கலர்லேயும் வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ இதை நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கணும். வெயிலில் காய வச்சிங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து நல்லா காஞ்சிடும். அடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சிமெண்ட் சேர்த்துக்கலாம். ஒயிட் சிமெண்ட் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான பதத்துக்கு மிக்ஸ் ப மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இது போல் ஒரு சின்ன மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏதாவது பிளாஸ்டிக் மூடி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது மாதிரி சின்ன மூடியாக எடுத்துக்கோங்க. இப்போ இது உள்ளே வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த ஒயிட் சிமெண்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கீழே வந்து டேப் பண்ணி விடுங்க. எந்த ஒரு ஏர் பபுள்ஸும் இல்லாத மாதிரி நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம காய வச்சு வச்சுருந்தோம் பாருங்கள் கலர் கல், அதை வந்து இதை வந்து இது மேலே வந்து அப்படியே வந்து வச்சு விட்டுக்கலாம். வச்சுட்டு லேசாக வந்து டேப் பண்ணி விட்டால் அது அழகாக வந்து உள்ளே செட் ஆயிருங்க. இப்போ இதையும் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வந்து காய விட்டு எடுத்துட்டேங்க. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து கீழே வந்து லேசாக வந்து டேப் பண்ணி விட்டால் போதும், அழகாக வந்து வந்துடும். அந்த மூடியில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. ஏன்னா நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், அதனால் ஒட்டவே ஒட்டாது. இப்போ இந்த ஆர்கனைசர் வந்து நம்ம மூணு விதமாக மூணு விதமாக வந்து யூஸ் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம காஃபி கப்பு வந்து சூடாக வந்து வைக்கிறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஒரு பிளேட் மாதிரி வந்து இருக்கிறதுனால அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு, நம்மளுக்கு வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பேப்பர் வெயிட்டாக வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஒயிட் சிமெண்ட்டில் செஞ்சுருக்கிறதுனால நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அடுத்த ஐடியா நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா கப் கேண்டில் இருக்குது பாருங்கள், அதை வந்து இது மேலே வந்து வச்சு நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். கப் கேண்டில் ஹோல்டராக கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுவுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் இந்த மூணு ஐடியாவில் வந்து உங்களுக்கு எது விருப்பமான ஐடியாவோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியாவுக்கு போகலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா திக்கான கார்ட்போர்டு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கேக்லாம் வந்து வச்சு கொடுப்பாங்க பாருங்கள், அடியில் கேக் அட்டை, அந்த அட்டை தான் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து புதுசு தாங்க, நான் வாங்கி யூஸ் பண்ணது கிடையாது. யூஸ் பண்ணாமல் என் வீட்டில் இருந்துச்சு, அதை வந்து நான் இந்த ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி உங்ககிட்ட கேக் அட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நல்லா திக்கான கார்ட்போர்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு மூடி வந்து வச்சுட்டு நம்ம சர்க்கிளாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு கேப் விட்டு இது போல் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த லாஸ்ட்டாக வந்து மார்க் பண்ண பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே வந்து சர்க்கிள் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதுக்கு வந்து நம்ம ப்ளூ கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கலாம். இதுக்குமே நான் வந்து அக்ரிலிக் பெயிண்ட் தாங்க வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ள சர்க்கிளில் ஃபுல்லாகவுமே வந்து நான் கலர் வந்து பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கலர் பண்ணாத ஜல்லிக்கல் இருக்குது பாருங்கள், அதை வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இது ஃபுல்லாக ரவுண்டாக வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஓரங்களில் இந்த மாதிரி ஃபுல்லாகவுமே ரவுண்டாக வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே வந்து க்ளூகன் தாங்க நமக்கு தேவைப்படும். அதனால க்ளூகன் இருந்தால் மட்டும்தான் இந்த ஐடியா வந்து ரெடி பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே வந்து அந்த கல்லை வச்சு ஒட்டி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் சர்க்கிள் அளவுக்கு மட்டும் நம்மளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மேலே அப்படியே, அதாவது கோபுரம் மாதிரி நம்ம பாதி அளவுக்கு வந்து ஒன்று கல் மேலே இன்னொரு கல் வந்து வச்சு அப்படியே வந்து குளுகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்கணுங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒட்டி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன், அப்போ உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எப்படி வந்து ஒட்டியிருக்கேன்ட்டு. இந்த மாதிரி வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. இது ஒட்டுறது வந்து ரொம்பவே ஈஸி தாங்க. குளுகன் இருந்தால் டக்கு டக்குன்னு நம்ம வந்து ஒட்டி முடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் சின்ன பானை வந்து எடுத்திருக்கேங்க, மண்பானை. இதில் வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துருக்கேன். கலர் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பானையில் வந்து குளுக்கன் அப்ளை பண்ணிவிட்டு அந்த கல் மேலே வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. அதாவது அந்த கல்லுலேருந்து அந்த பானையிலேருந்து வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து ஊற்றுற மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் தான் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் இந்த பாட்டு வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு இது மேலே வந்து அப்படியே வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். மண்பானையில் ரெட் கலர் பெயிண்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ இது ஒட்டி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதில் வந்து இது மாதிரி க்ளூகனில் வந்து இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து அப்படியே வந்து வச்சு விட்டுக்கலாம். அதாவது நம்மளுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக தான் இது. இந்த மாதிரி அப்படியே வந்து குளுகனை ஹீட் பண்ணிவிட்டு வச்சு விட்டிங்கன்னா அழகாக ரவுண்டாக இது போல் வரும். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து கேப் இல்லாமல் கொஞ்சம் நெருக்கமாக வந்து வச்சு விடுங்க. அப்போ தான் வந்து தண்ணி வந்து உள்ளே இருக்கிற மாதிரி அழகாக தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது போல் ஏதாவது வேஸ்ட்டான கண்ணாடி வந்து இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடியில் வந்து கொஞ்சமாக வந்து விக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி நீளமாக வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அந்த கண்ணாடி மேலே அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம குளூகனை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீளமாக வந்து அப்படியே கோடு மாதிரி வந்து போட்டு விட்டுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் நெருக்கமாக வந்து இது மாதிரி இது போல் வந்து போட்டு விடுங்க.
இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு இது நல்லா வந்து காய விட்டுட்டு நம்ம கத்தி இருக்குது பாருங்கள், அதை வச்சு லேசாக வந்து எடுத்து விட்டால் அழகாக வந்து வந்துடுங்க. நீளமாக கட் ஆகக்கூடாது. அந்த மாதிரி கொஞ்சம் நெருக்கமாக பார்த்து க்ளூகன்னால அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது கூட உங்களுக்கு கொஞ்சம் புரியாது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக புரியும். கத்தியால் எடுக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க, ஏன்னா அந்த க்ளூ வந்து கட் ஆகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்து முடிச்சிட்டேன். இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ அடுத்ததாக அந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து அந்த பானை இருக்குது பாருங்கள், அது உள்ளே வந்து இது போல் வச்சு நம்ம க்ளூகன் போட்டு அப்படியே வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம், ஒட்டி விட்டுக்கலாம். அதாவது அந்த பானையிலேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்குங்க நம்ம இந்த க்ளூவால் ரெடி பண்ணது. அதுக்காக தான் இப்படி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை ஒட்டி முடிச்சோன்னே இதை அப்படியே கூட நீங்கள் வந்து விட்டுடலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக நம்ம ரெடி பண்ண பாருங்கள் கலர் கல், அதை வந்து அங்கங்கே வந்து ஒன்று ஒன்றா வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி கலர் கலராக அங்கங்கே வந்து ஒவ்வொரு கல் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அடுத்து என்கிட்ட இது போல் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்லாம் வந்து இருந்துச்சுங்க. இதையுமே வந்து நான் அந்த கல் இடுக்கில் வந்து அங்கங்கே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து அழகாக இருக்குங்க, நேச்சுரலாக இருக்கும், அதுக்காக தான். அடுத்து இதில் ஏதாவது பேடு வந்து வச்சா இன்னுமே வந்து அழகாக இருக்கும் அப்படின்னு வந்து நினச்சேன். இது போல் என்கிட்ட பிளாஸ்டிக்கில் பேடு வந்து இருந்துச்சு, ரெண்டு பேடு. அதை வந்து நான் இது போல் வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். ஒன்று வந்து கீழே தண்ணியில் வந்து இருக்கிற மாதிரி, ஒன்று வந்து மேலே கல்லில் உட்காந்துருக்கிற மாதிரியும் நான் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ வந்து இன்னுமே வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வாட்டர் ஃபால்ஸ் வந்து ஜல்லிக்கல் வச்சு ரெடி பண்ணிட்டோம். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா செய்யறது ரொம்பவே ஈஸி தாங்க. செஞ்சவங்க செஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த கலர் கல் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாங்க. அடுத்து ஒரு கண்ணாடி கிளாஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தாங்க. இந்த கிளாஸ் வந்து நான் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாஸ் உள்ளே வந்து அந்த கலர் கல்லை வந்து கொஞ்சமாக போட்டு விட்டுட்டு அதுக்கு இடையில வந்து ஃப்ளவர் இருக்குது பாருங்கள், ஃப்ளவர் வாஷ்க்கு வைக்கிற ஃப்ளவரை வந்து இது உள்ளே வந்து அப்படியே சொருகி விட்டுட்டு மேலே வந்து கல்லை வந்து போட்டு வச்சிடலாங்க. அப்போ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ளவர் வாஷாக தாங்க வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்மளுக்கு பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து கலர் கலராக வந்து கல் போட்டிருக்கிறதுனால ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். இது நம்ம ஃப்ளவர் வாஷாக வந்து எங்கே வேணாலும் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து எங்கள் வீட் எங்கள் வீட்டு டிவி ஸ்டாண்டு பக்கத்தில் வந்து வச்சுருக்கேங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இது போல் ஒரு ரோல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரோல் பார்த்தீங்கன்னா வால் ஸ்டிக்கர் வாங்கும் போது இந்த ரோலில் வந்து வந்துச்சுங்க. இந்த ரோல் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக வந்து சின்ன சைஸாக வந்து கட் பண்ணிவிட்டு நான் எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இது போல் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது வந்து ஒரு காஞ்ச கொட்டாங்குச்சிங்க. கொட்டாங்குச்சி மேலே வந்து பிசுறுலாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கொட்டாங்குச்சியில் வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் கொடுத்துட்டு இது நல்லா வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம அந்த ரோல் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து இது போல் குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த கலர் கலர் பண்ணாத கல் இருக்குது பாருங்கள், ஜல்லி கலர், அதை வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. இது வந்து நீங்கள் ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டி விடுறதுனால ஒட்டி விட்டுக்கலாம். என்கிட்ட கல் கல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து பாதி அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. இது போல் அந்த வாசப்படி மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுலேயுமே சைட்லேயுமே வந்து இது போல் கல் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க.
நான் வந்து ஒரு பாதி அளவுக்கு மட்டும் தாங்க ஒட்டியிருக்கேன். ஏன்னா நான் என்கிட்ட அதிகமாக வந்து கல் இல்லை, அதனால பின் சைடு வந்து நான் ஒட்டலை. உங்கள்கிட்ட கல் இருந்துச்சுன்னா நீங்கள் பின் சைடுமே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அடுத்து இது போல் ஏதாவது வேஸ்ட் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் பாக்ஸ் தாங்க. இந்த பாக்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா வந்து திக்காக இருக்கும். அந்த மாதிரி திக்கான பாக்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாக்ஸில் வந்து நம்ம அந்த ரெடி பண்ணதை வந்து குளுகன் போட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம அந்த கொட்டாங்குச்சி வந்து ஒயிட் பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த கொட்டாங்குச்சியில் வந்து நம்ம அந்த கலர் கல் வந்து ரெடி பண்ண பாருங்கள். அதையுமே வந்து குளுகன் போட்டு இது போல் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஒட்டி வச்சுக்கோங்க ஃபுல்லாகவுமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த ரோல் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேல் சைடு வந்து கொஞ்சமாக வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த கொட்டாங்குச்சி வந்து அப்படியே வந்து மேலே வச்சு அப்படியே ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து ஒரு வீடு மாதிரி வீடு ஷேப்பில் வந்து நம்மளுக்கு இருக்கும். அடுத்து அந்த பாக்ஸ் ஓரங்களையுமே வந்து நம்ம அந்த கலர் கல்லை வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் எம்டியாக இருக்குல்ல, அதனால வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு குருவியை வந்து இது போல் ரெண்டு கல்லை வந்து உட்காந்துருக்கிற மாதிரி அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து கீழே வந்து போட்டு விட்டுட்டு நம்ம அந்த பாக்ஸ் கீழே இருக்குது பாருங்கள், அதில் வந்து இடம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஸ்வீட் ஹோம் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு வந்து மார்க்கா மார்க்கரால் வந்து எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கலாங்க. ரெட் கலர் பெயிண்ட் தான் கொடுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு விருப்பமான கலரில் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் ஸ்டிக்கர் வந்து சைடில் வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. அப்போ வந்து பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். சைடில் வந்து கொஞ்சம் கேப் இடம் இருந்துச்சுல, அதனால இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளோட கிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கல் வீடு மாதிரி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இதுவுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஷோகேஸ்லாம் வச்சா ரொம்பவே அழகாக இருக்குங்க. நம்ம அந்த கலர் ஸ்டோன் வந்து ரெடி பண்ண பாருங்கள். அதெல்லாம் வந்து கடையில் வாங்கணுன்னா ரொம்ப அதிக காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஜல்லிகளை வச்சு நம்மளே வந்து பெயிண்ட் பண்ணி கலர் ஸ்டோன் வந்து நம்மளே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக அதிகமாக காசு கொடுத்து கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் பொ இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வீட்டை வந்து நம்ம அழகுபடுத்திக்க முடியும். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.